Welcome to Anaithum harishna. இன்றைக்கி நம்ம சேனலில் காலிஃப்ளவர் வச்சு ஒரு சிக்கன் டேஸ்ட்டில் ஒரு கிரேவி பண்ணிக்கலாங்க. அதுக்கு காலிஃப்ளவரை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். அப்புறம் அது மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிட்டு கல்லுப்பு அரை டீஸ்பூனு, மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு அடுப்பில் வச்சு நல்லா, அதாவது ஆஃப் குக் பண்ணி எடுக்கலாங்க. ஃபுல்லாக குக் ஆகிடக்கூடாது. இப்போது ஒரு கடாயில் அது காலிஃப்ளவர் அதை பாட்டுக்கு வேகட்டுங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
பட்டை கிராம்பு ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு, இது வந்து பட்டை கிராம்பு ஏலக்காவை பொடிச்சதுங்க. அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா 3 பச்சை மிளகாவை சேர்த்துருக்குறேங்க. அடுத்து பெரிய வெங்காயம் 3 பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி இந்த மாதிரி கீத்து கீத்தாக நறுக்கி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வணங்கி வரணுங்க. அந்தளவுக்கு வணக்கிக்கலாம். இப்போது காலிஃப்ளவர் ஒரு பக்கம் வெந்துட்டு இருந்துச்சு இல்லைங்களா, அது நல்லா வெந்துருச்சு. இதை அப்படியே தண்ணியை வடிச்சிட்டு ஒரு பக்கம் மாற்றி வச்சிடலாம். அடுத்து நம்ம வெங்காயமும் வணங்கிருச்சுங்க. இதுக்கு மேலே தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக வெந்து வரணுங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம வந்து இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் சேர்க்கலைங்க. இப்போ தக்காளியை பொடியாக நறுக்கி, இது ஒரு 3 தக்காளிங்க, பெரிய தக்காளியாக இருந்துச்சு 3 தக்காளி, சின்னதாக இருந்தால் 4 தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது வேகிறதுக்கு தேவையான கல்லுப்பை சேர்த்துக்கலாங்க. கல்லுப்பு சேர்த்துட்டு இதை அப்படியே நல்லா வணக்கி கொடுக்கலாம். ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வச்சுருந்தோம்னா தக்காளி நல்லா நீர் விட்டு மைய வெந்து வந்துடும். அப்போ தான் இந்த கிரேவிக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்கள், ஒரு கொஞ்சம் நேரம் வெந்திருக்குது. தக்காளி அருமையாக வெந்துருச்சுங்க. அவ்வளோதான். இனி நல்லா மசாலா சேர்த்துக்கலாம். நான் வீட்டிலேயே அரைச்ச சிக்கன் மசாலா 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் அரை டீஸ்பூனு, மஞ்சத்தூள் கால் டீஸ்பூனு சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போக நல்லா வணக்கி கொடுக்கலாங்க. மசாலாலாம் நல்லா வெந்து வர்றதுக்காக ஒரு கால் டம்ளர் தண்ணி, அதிக தண்ணி சேர்க்க வேண்டாம், கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாங்க.
அந்த தண்ணியிலேயே மசாலாவோட பச்சை வாசனை போக வேக வச்சுக்கலாம்.
மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் வேக வச்சு வச்சுருக்கிற காலிஃப்ளவரை போட்டு ரொம்ப கிளற வேணாங்க, உடஞ்சி உடஞ்சி போயிடும்.
இது ஆஃப் குக்காக இருக்கிறனால நல்லா வேக வைக்கிறதுக்காக
இப்போது ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாங்க. இந்த காலிஃப்ளவர் மசாலா எல்லாம் சேர்ந்து நல்லா வேகட்டும். வெந்துருச்சுன்னா இறக்கி கொத்தமல்லி தழை தூவிட்டு இறக்கிக்கலாங்க. அவ்வளோதான், சூப்பரான காலிஃப்ளவர் கிரேவி ரெடி. இப்போது கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். அவ்வளோதாங்க. இனி சூப்பரான காலிஃப்ளவர் கிரேவி ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் Anaithum harishna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.